சில பேர் வந்து புதுசா ரிலேஷன்ஷிப்ல வர்றது, சில பேருக்கு என்னன்னா மேரேஜ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். எதிர்பார்க்காத வகையில வந்து இன்கம் சோர்சஸ்ன்றது கொடுப்பாரு. ஏன்னா ரெண்டாம் வீடுன்னா இன்கம்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட் எதிர்பார்த்தது நடக்காது, எதிர்பார்க்காததுதான் நடக்கும். அதுதான் இந்த அஷ்டம குருவோட சிம்பிள் லாஜிக்கே. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா 2.5 நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. புதன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. செவ்வாய் ஒரு ராசியில 45 நாள் இருப்பாங்க. சூரியன் ஒரு ராசியில 30 நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே 14ஆம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் போன வருடம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருடம் மே 14ஆம் தேதி வரைக்கும் உங்களோட 7ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இப்போ 7ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வரக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணி விடுவாருன்னா நமக்கு ரிலேஷன்ஷிப்ஸ்ன்றதை நல்லா அமைச்சு கொடுப்பாரு. நமக்கு சில பேர் வந்து புதுசா ரிலேஷன்ஷிப்ல வர்றது, சில பேருக்கு என்னன்னா மேரேஜ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். அப்படியே இப்ப 7ஆம் வீட்டை விட்டுட்டு 8ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு குரு பகவான். 8ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு வந்து அஷ்டமஸ்தானம், அஷ்டம குரு தோஷம் என்றது ஏற்படுத்த போறாரு குரு பகவான். இப்போ என்னங்க, கொஞ்ச நாளுக்கு முன்னாலதானா வந்து அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சது, இதுக்குள்ளேயே அஷ்டம குருவான்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஆனா அர்த்தாஷ்டம சனி குடுக்குற அளவுக்கு தொல்லைன்றது இந்த டைம் பீரியட்ல இருக்காது உங்களுக்கு. அஷ்டமத்துக்கு போன குரு வந்து அஷ்டமம்னா என்ன, நமக்கு வந்து hidden things, secrets, unexpected things. அஷ்டமத்துல இருக்கிற குரு கூட அந்த மாதிரியான பலன்களை தான் நமக்கு கொடுப்பாரு. இப்போ அஷ்டமத்திலிருந்து 12ஆம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு குரு. 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு வந்து அது எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, லாசஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. இப்போ ஃபார் சப்போஸ் நீங்க வந்து இந்த வருஷம் எனக்கு கட்டாயமா வந்து ப்ரமோஷன் கிடைச்சிரும், ப்ரமோஷன் கிடைச்சா வந்து எனக்கு 10 ரூபாய் இருக்கிற சேலரி 15 ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகும், அது வந்து நான் சேவ் பண்ணி வச்சுப்பேன், இந்த மாதிரி நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்க்ரிமெண்ட் கிடைக்காம போக, ப்ரமோஷன் கிடைக்காம போக, அவமானம் தான் மிச்சம் அந்த மாதிரி இருக்கும். அதே 8ஆம் வீடுல இருந்து வந்து 2ஆம் வீடை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். 2ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா இன்கம் கெயின்ஸ். என்னடா அஷ்டம குருவான்னு சொல்றாங்க, எப்படி ஐயோ எப்படி நான் வந்து சமாளிக்க போறேன், எப்படி என்னால வந்து இந்த பண செலவெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நீங்க துடிச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எதிர்பார்க்காத வகையில வந்து இன்கம் சோர்சஸ்ன்றது கொடுப்பாரு. ஏன்னா 2ஆம் வீடுன்னா இன்கம்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இங்க என்னன்னா இந்த டைம் பீரியட் எதிர்பார்த்தது நடக்காது, எதிர்பார்க்காததுதான் நடக்கும். அதுதான் இந்த அஷ்டம குருவோட சிம்பிள் லாஜிக்கே. தயவு செஞ்சு அஷ்டமத்துல குரு இருக்கும் போது வந்து இப்படி 10 ரூபாய் வந்தா 2 ரூபாய் செலவழிப்பேன், 8 ரூபாய் வந்து நான் சேவ் பண்ணிப்பேன், இந்த மாதிரி பிளான் எல்லாம் போட்டுக்காதீங்க. ஏன்னா பிளான் எல்லாம் வீணா போயிடும். அதே வந்து நான் எப்படி இதான் சமாளிக்க போறேனோ நீங்க நினைச்சு போனீங்கன்னா கட்டாயமா வந்து பணம் வரும். அந்த டைம் பீரியடு எதிர்பார்க்காதது கொடுக்கறது தான் குரு. பண வரவு எதிர்பார்த்தீங்கன்னா லாசஸ் வரும். லாசஸ் வருவான்னு பயந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பண வரவுன்றது இருக்குது, இன்கம் கெயின்ஸ். சோ இங்க என்னன்னா இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எதுவுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாம இருக்கிறது பெஸ்ட் சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ அஷ்டம குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை இப்போ வேற என்ன கொடுப்பாரு பாத்தீங்கன்னா, அஷ்டமத்துல குரு இருக்கும் போது வந்து நம்ம யார்கிட்ட பழகிட்டு இருக்கோம், என்ன பழகிட்டு இருக்கோம், அவங்க எந்த மாதிரி ஆளுங்கன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பழகணுங்க. எதுக்குன்னா அஷ்டம குரு வரும்போது நமக்கு இன்சல்டிங் சுச்சுவேஷன்ஸ், டிஃபேமேஷன் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ ஃபார் சப்போஸ் ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்கங்க, அவங்க யாரோ ஒருத்தங்க பத்தி மூணாவதா இருக்கிற ஒரு ஆளு பத்தி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. சோ ஆமா ஆமா அவன் அப்படிதான் சொல்லிட்டு நீங்க போய் பேச்சு கொடுக்க கூடாது. எதுக்குன்னா நீங்க போய் பேச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை மாட்டி விட்டுட்டு அவங்க தப்பிச்சுடுவாங்க டைமுக்கு வரும்போது. அந்த மாதிரிதான் இருக்கும். உங்களால வந்து உங்க இன்னோசென்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்கவும் முடியாத சுச்சுவேஷன் சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து கொஞ்சம் அறிவு குறைவா இருப்பதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா இப்போ அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சனி பகவான் அங்க அஞ்சாம் வீட்டுக்கு வந்திருக்காரு. அஞ்சாம் வீடுல இன்டெலிஜென்ஸ்க்கு தூரமாக்கி விடுவார் சனி பகவான். இன்டெலிஜென்ஸ்ல இருந்து நம்மளை பிரிச்சு வைப்பாரு. இப்போ குரு இன்டெலிஜென்ஸ் பிளானட், அவர் போய் 8ல மறைஞ்சிருக்காரு. சோ இந்த டைம் பீரியட்ல என்ன மாதிரி தோணும்னா, என்னடா நம்மளோட பொட்டன்ஷியல் இவ்வளவு குறைஞ்சுது. இப்போ உங்க பொட்டன்ஷியல் ஒரு ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கலாம், நீங்க ஒரு ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோங்க, 100க்கு 100 மார்க் எடுக்கிறது வந்து உங்க பொட்டன்ஷியல்னா 100க்கு 75 மார்க் தான் வந்துட்டு இருக்கும். என்னடா நம்ம பொட்டன்ஷியல் எல்லாம் எங்க போச்சு, 90 மார்க்கு கூட வரமாட்டேங்குதுன்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஆனா தயவு செஞ்சு கவலைப்பட வேண்டாம். அது என்னன்னா பிளானட்டரி பொசிஷன்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு இன்டெலிஜென்ஸை மறைச்சு வைக்கிறது. அதனாலதான் கொஞ்சம் என்னன்னா ஒரு விஷயம் வந்து 10 வாட்டி சொன்னாலும் மறந்துடுறது. ஃபார் சப்போஸ் நீங்க வந்து ஒரு முன்னா நேத்து லஞ்ச் வந்து வச்சுக்காம போயிருவீங்க, லஞ்ச் அரேஞ்ச் பண்ணிக்காம போயிடுவீங்க. இன்னைக்கு வந்து லஞ்ச் எல்லாம் நல்லா சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இது டப்பாலா வேற பேக் பண்ணிக்கிட்டு அந்த டப்பா எடுத்துட்டு போறதுக்கு மறந்துடுவீங்க. அந்த மாதிரி இருக்கும். என்னடா ஒரே விஷயம் வந்து நமக்கு 10-15 வாட்டி சொல்ல வேண்டி வருது, இத்தனை வாட்டி நம்ம சொல்லி வந்து நமக்கு என்ன புரிய மாட்டேங்குது, மைண்டுக்கு என்னாச்சு அந்த மாதிரி தோணும். எதுக்குன்னா அஷ்டம குரு 5ல சனி, அதனால. சோ ஆனா உங்க இன்டெலிஜென்ஸுக்கு வந்து ஒண்ணுமே நடக்காது. கொஞ்சம் இந்த வருஷம் மட்டும்தான் அது அப்படி இருக்கும். இப்போ சில பேருக்கு இன்சல்ட்டிங் சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும், அவமானங்க மாதிரி ஏற்படும். இப்போ நான் சொன்ன ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது நம்பி பேச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை மாட்டி விட்டுட்டு மத்தவங்க முன்னால வந்து இன்சல்ட் பண்ணுவாங்க, டிஃபேம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே சில பேருக்கு வந்து ஆபீஸ்ல நீங்க நல்ல விதமா தான் இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ உங்க பொட்டன்ஷியல், மைண்ட் பொட்டன்ஷியல் கொஞ்சம் குறைஞ்சதுனால உங்களால அந்த அளவுக்கு ஒர்க் பண்ண முடியல. சோ சும்மா என்னன்னா இப்போ நமக்கு கத்தி பேசவே இல்லைன்னாலும் இவ்வளவு நாள் வந்து உங்களே தான் நாங்க வந்து இன்ஸ்பிரேஷனா காட்டிட்டு இருக்கோம் மத்தவங்களுக்கு, புதுசா வந்தவங்களுக்கு. இப்போ நீங்களே இப்படி பண்றீங்க, இப்போ எப்படி அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசஸ் வருத்தப்படுறதுக்கான வாய்ப்புண்டு. கொஞ்சம் அது 4 பேர் முன்னால வச்சு சொல்லும் போது உங்களுக்கு அது இன்சல்ட்டிங்கா தோன்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த 8ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸ், 8ஆம் வீடு ஆக்சிடென்ட்ஸ். கொஞ்சம் ஆக்சிடென்ட்னா பயங்கரமா போய் நமக்கு உடம்பு முழுக்க நமக்கு அடி எல்லாம் படாது. சின்னதா இப்போ சப்போஸ் வந்து ஒரு வீட்டுல வந்து நீங்க நடந்துட்டு இருப்பீங்க, கீழே வந்து தண்ணி இருக்கும், அது பாத்துக்காம வந்து நீங்க தண்ணி மேல கால் வைப்பீங்க, லெக் ட்விஸ்ட் ஆயிடும். அதுவும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி தானே. அப்படிதான் கொஞ்சம் லெக் ட்விஸ்ட் ஆகுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. வண்டி ஓட்டும் போது, சைக்கிள் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டினா பெஸ்ட். அது என்னன்னா 8ல குரு இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸ்ன்றது எடுக்க வேண்டி வரும். அது எய்தர் ஹெல்த் இஷ்யூஸ்னாலேயோ இல்லாட்டி சின்னதா ஆக்சிடென்ட்ஸ்னாலேயோ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸும் மெடிகேஷன் எடுக்க வேண்டி வரும். அஷ்டம குரு எதுக்கு நல்லதுன்னு நம்ம பார்ப்போம். ஹீலிங்க்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ ஒரு வருஷமா வந்து நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 40+ ஏஜ்ல இருக்கிறவங்க இருக்கான்னு வச்சுக்கோங்க. கால் ரிலேட்டடா ஜாயிண்ட் பெயின்ஸ் வரும், உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் அது இப்போ கஷ்டமா போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆயுர்வேதம் நம்ம நேச்சுரல் மெத்தட்ஸ்னால அது கியூர் பண்ணிக்கிறதுக்கு ஆயுஷ் கேர் ட்ரீட்மெண்ட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்து நம்ம ஆயுஷ் கேர் ட்ரீட்மெண்ட் மாதிரி எடுத்துட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். லாங்கா இருக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட், லாங்கா இருக்கிற ஒரு டிசீஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு இது நல்ல டைம் பீரியட். இந்த டைம் பீரியட்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தா அது கட்டாயமா குணமாயிடும்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதிர்பார்க்காத வகையில செலவுன்றது இருக்கும். தயவு செஞ்சு ஒரு ரூபா வந்து செலவழிக்கிறதுக்கு முன்னால பார்த்து பார்த்து செலவழிச்சா உங்களுக்கு நல்லது. அப்படியே திருட்டு, தெஃப்ட். இப்போ ஒரு பொருள் நீங்க வாங்கி வச்சிருப்பீங்க வீட்டுல, அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, அனாவசியமா வந்து 10 ரூபாவை கூட செலவழிக்காது. நீங்க 1 லட்சம் ரூபாய் வச்சுட்டு அந்த பொருள் வந்து வாங்கி வச்சிருப்பீங்க. அந்த பொருள் வந்து உங்களால என்ன பண்ண அந்த பொருள் என்னன்னா மத்தவங்களை கூப்பிட்டு வச்சு காமிப்பீங்க, இதோ இந்த பாருங்க நான் இது வாங்கியிருக்கேன், இவ்வளவு செலவழிச்சுட்டு வாங்கிருக்கேன் அது இதுன்னு சொல்லிட்டு. சோ பொறாம எல்லாமே வந்து நல்லவங்க இருக்க மாட்டாங்க இல்லையா, அப்படியே அடிச்சிருவாங்க அது. சோ இந்த டைம் பீரியட்ல வந்து முக்கியமான பொருட்கள், பிடிச்ச பொருட்கள், மொபைல் போன்ஸ், ஸ்மார்ட் போன்ஸ் மாதிரியான விஷயங்களை வந்து திருட்டு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் இருக்காங்க, பேரண்ட்ஸ் வந்து ஆசையா ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு அது 10 பேருக்கு டிஸ்பிளே காட்டுக்காதீங்க. அப்படியே பணம் திருட்டு இந்த மாதிரி இப்போ பொதுவாவே நமக்கு பாத்தீங்கன்னா பழைய காலத்துல திருடர்கள் எல்லாமே வீட்டுல நுழைஞ்சு திருடி இருப்பாங்க. இப்போ வீட்டுல இந்த திருடர்கள் எல்லாமே வந்து ஆன்லைன்லயே ஒளிஞ்சுக்கிறாங்க. சைபர் கிரைம்ஸ் நிறையவே ஏறி போச்சு. சோ தயவு செஞ்சு வந்து நீங்க உங்க பர்சனல் டீடைல்ஸ் யாருக்குமே வந்து கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி இப்போ சில பேர் சொல்லுவாங்க, IMEI number வேணுமான்னா இந்த டெபிட் கார்டு ஸ்கேன் பண்ணுங்க, கிரெடிட் கார்டு ஸ்கேன் பண்ணுங்க, இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி திருட்டு பசங்களை வந்து தயவு செஞ்சு நம்ப வேண்டாம்.
எந்த ஏஜ் இப்போ வெளிநாட்டு போகணும் என்ற ஆசை யாருக்காச்சும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வருஷத்துக்கு தள்ளி வச்சுக்கோங்க. குரு 9ல வரும்போது போகலாம். இந்த வருஷம் எப்படின்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஏஜென்ட்டை நம்பி பணம் கொடுத்தா அவங்க வந்து ஏமாத்திடுவாங்க. தயவு செஞ்சு யாரையும் நம்பி இந்த டைம் பீரியட்ல பணம் கொடுக்க வேண்டாம், கடனா கூட கொடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த டைம் பீரியட்ல நீங்க கடன் கொடுத்தா அது வந்து ஒரு பரிசா கொடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்போ குரு 12ஆம் வீட்டு மேல பார்வை வைப்பாரு. நிறைய பண செலவுகள் இருக்கும், ஒரு சில பேருக்கு அவமானங்கள் இருக்கும். இப்போ 8ஆம் வீட்டிலிருந்து 2ஆம் வீட்டு மேல பார்வை வைப்பாங்க. இன்கம் சோர்சஸ் வரும், ஃபேமிலி இன்கம் வரும், எதிர்பார்க்காத வகையில இன்கம் சோர்ஸ் இருக்கும், ஸ்பீச் நல்லா வரும் இந்த டைம் பீரியட்ல. பட் பார்த்து பார்த்து பேசுங்க. பேசுறதுக்கு முன்னால் சில வாட்டி குருவோட நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் கூட உங்களுக்கு காமிக்கலாம். அப்படியே 8ஆம் வீட்டிலிருந்து வந்து 9ஆம் பார்வையால வந்து குரு 4ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாங்க. சோ 4ஆம் வீடு மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. மன நிம்மதி வந்து கொஞ்சம் நீங்க ஸ்பிரிச்சுவலா போனீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல மன நிம்மதி அமையும். ஏன்னா 8ஆம் வீடு ரகசியங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அப்படியே அது ஒரு பார்ஷியல் ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ன்னு வச்சுக்கோங்க. சோ இந்த ரகசியங்களுக்கு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, சிஐடி இன்டெலிஜென்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்ல டைம் பீரியடா அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ரீசர்ச் ரிலேட்டட் ஒர்க் பண்றவங்களுக்கு இது நல்லது. பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சயின்டிஸ்ட்ஸ்க்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்ல இந்த ஆஸ்ட்ராலஜி ஆக்கல்ட் சயின்சஸ் கத்துக்கிறவங்களுக்கு இது நல்லது. எதுக்குன்னா 8ஆம் வீடு ஆக்கல்ட் சயின்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. இப்போ ஒரு ஆஸ்ட்ராலஜர் இருக்காருன்னா, இப்போ நார்மலி ஒரு பர்சனும் இன்னொரு பர்சனை பார்க்கும்போது அவன் நல்லா சொகுசா வாழ்றான்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஒரு ஆஸ்ட்ராலஜர் சார்ட் பார்த்துதான் அந்த பர்சனுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குதுன்னே சொல்ல முடியும். சோ இன்னொருத்தங்களோட லைஃப்ல இருக்கிற ஒரு சீக்ரெட்ஸ் தெரிஞ்சுக்கிற தொழில்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். அப்படின்னா ஆஸ்ட்ராலஜர்ஸ்க்கு. இந்த டிடெக்டிவ் ரிலேட்டட் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரெமிடிஸ் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இந்த அவமானங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால வராகி தேவி முன்னால வந்து விளக்கேத்து வச்சுட்டு வராகி ஸ்தோத்திரம் படிச்சுங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். மத்தபடி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமைச்சு கொடுக்கணும் இந்த குரு பெயர்ச்சின்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்குன்னா பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே யாராச்சும் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.
நன்றி.